Hi, good evening. இன்றைக்கி எனக்கு வந்த இன்னொரு ஃபுட் ஆர்டரை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வீடியோ போட சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் சின்ன ஆர்டராக இருந்தாலுமே நான் வீடியோ மேக் பண்ணி இன்றைக்கி போடுறேன். இன்றைக்கி ஒரு சேஞ்சுக்காக அவுட்டோரில் வந்து குக் பண்ண போகிறேன். எங்களோட பார்பிக்யூ கிரில்ல சைடில் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்டவ் இருக்குது. ஸோ அதில் வச்சு இன்றைக்கி நான் ஃப்ரை பண்ண போகிறேன். இன்னையோட ஆர்டர் வந்து முப்பது மெதுவடை வந்து கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி வந்து சாம்பாரோட கொடுக்கணும். லாஸ்ட் டைமே வந்து உளுந்த வடை போட்டது எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன்னா காட்டினேன். இந்த தடவை அதெல்லாம் நான் எதுவும் காட்ட போகிறதில்ல. ஜஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக எப்படி நான் செய்கிறேன் அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். எல்லாத்தையும் மாவு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வடை வந்து போடணும். எண்ணெய் சூடாகுதா அப்படின்னு செக் பண்ணிட்டேன். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ ஒவ்வொரு வடையாக வந்து போட்டுடலாம். வாங்குறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் கேட்பாங்க. இன்றைக்கி வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா ஸ்பைஸியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் க்ரீன் சில்லி எதுவுமே நான் அதில் ஆட் பண்ணலை. ஜஸ்ட்டு நார்மலாக மித்த இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும்தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன்.
அது என்னவோ தெரியல, எனக்கு வர்ற ஆர்டர் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மெது வடையாக இருக்கும், இல்லைன்னா தால் வடையாக இருக்கும், இல்லைன்னா பூரி இந்த மாதிரி கேட்பாங்க. இங்கே இருக்கிற ஹோட்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சவுத் இந்தியன் ஸ்டைலில் வடை கிடைக்காது. கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வடை தான் கிடைக்கும். அதில் மைதா மாவு ஏதாவது ஆட் பண்ணுவாங்க போல இருக்குது. என்கிட்ட வாங்குறவங்க ரிப்பீட்டடாகவும் வாங்குவாங்க. ஒன்ஸ் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எல்லாருமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி தான் ரிவ்யூ கொடுப்பாங்க. ஸோ வந்து இன்றைக்கி நான் புது உளுந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் வடை பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு. பந்து பந்தாக வந்திருக்கு. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா பந்து பந்தாகவே வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒன் சைடு வெந்துருச்சு. இதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். இந்த அடுப்பு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக எரியுது. ம் நம்ம நார்மலாக நம்ம வீட்டில் இருக்க அடுப்பு பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நேச்சுரல் கேஸ் வந்து வருது எங்கள் வீட்டுக்கு. அதனால் அது கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு இது செஞ்சு பார்ப்போம். சப்போஸ் நல்லா வரலை அப்படின்னா நான் வீட்டுக்குள்ளே போயிட்டு சமைக்க ஆரம்பிச்சிடுவேன். இப்போ வந்து எல்லாமே திருப்பி போட்டாச்சு. ரெண்டு சைடுமே நல்லா வெந்ததும் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், பபுள்ஸ் எல்லாமே அடங்கிடுச்சு. வடையும் நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம்.
யூஎஸ்ஏல இருக்கிற காஸ்கோவில் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து செவன் எல்பி பேக்கு உளுந்து வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்ப ரொம்ப சீப்பு. யூஎஸ் டாலரில் ஃபைவ் டாலர்ஸ்க்கு தான் போட்டிருந்தாங்களாமா. யூஎஸ்ல யாராவது இருந்தீங்கன்னா காஸ்கோவில் பாருங்கள், உளுந்து ரொம்ப சீப்பாக போட்டிருக்காங்க. canada டாலருக்கு இன்னும் ரெண்டு டாலர் கம்மியாகவே கிடச்சிது. அதனால் நாங்கள் வால்மார்ட்டில் வாங்கினதெல்லாம் ரிட்டர்ன் பண்ணிவிட்டு யூஎஸ்ஏலே வந்து எல்லா உளுந்தையுமே வாங்கியாச்சு. ஒரு பேட்ச் வந்து ரெடியாக இருக்குது. ஏழு வடை வந்து ஒரு பேட்சில் போட்டிருக்கேன்.
ஒரு பேட்ச் மட்டும்தான் அவுட்டோரில் வச்சு குக் பண்ணேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா இருந்திருந்தாப்படி செம்மையாக மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. இந்த இடமெல்லாம் நனைய ஆரம்பிச்சிச்சு. அதனால் இந்த இடத்துல என்னால் சமைக்க முடியல. சாரல் அடிக்கும். நான் ஃபுல்லாக இந்த அளவுக்கு வந்து மழை சாரல் இருக்கனால நான் வந்து வீட்டுக்குள்ளே வச்சு தான் மறுபடியும் குக் பண்ண போகிறேன். ஸோ வீட்டுக்குள்ளே வந்து ஸ்டவ்வை பற்ற வைக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு. ஒன் ஹவருக்குள்ளே அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கணும். இப்போ வந்து ரெண்டாவது பேட்ச் வந்து போட்டுட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் முப்பது வடை அப்படிங்கிறனால ஈஸியாக நம்ம சுட்டு எடுத்துடலாம். சாம்பாரும் வந்து இடையில வச்சுட்டேன் நான். அதை நான் வந்து காட்டலை, ஏற்கனவே சாம்பார் வீடியோ வந்து போட்டிருக்கேன். எல்லாரும் வந்து ஒரே இதை காட்டினாலுமே போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். இதுவுமே கொஞ்சம் போர் அடிக்க தான் செய்யும், ஏன்னா ஒரே குக்கிங் தானே. ஆனால் வேறு வழி இல்லை, என்னோடய குக்கிங் வந்து இப்படி தான் எனக்கு ஆர்டர் வரனால நான் இதை தான் வந்து நான் ஷூட் பண்ணி போடுற மாதிரி இருக்குது. எல்லா வடையுமே திருப்பி விட்டாச்சு. கொஞ்ச நேரம் வேகட்டும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடறேன். ஏன்னா இந்த அடுப்பில் வந்து வேகமாக குக் ஆகிடும், அப்புறம் கருகிடும். எல்லா பேச்சுமே ஒரே மாதிரி கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த வடையும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாத்தையுமே இந்த ட்ரேயில் எடுத்து வச்சிடுறேன்.
வடை சொதப்பாமல் சூப்பராக வர்றதுக்கு ஒரு டிப்ஸ் என்னென்னா, வடைக்கு நம்ம மாவாட்டுறப்ப கிரைண்டரில் தான் போடணும். தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு ரொம்ப ட்ரையாக கொஞ்சம் நேரம் அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு, கொஞ்சம் தண்ணி அதிகமானாலும் பரவாயில்ல, வடைக்கு மாவு எடுத்துட்டு அதில் லைட்டாக அரிசி மாவு சேர்த்து மறுபடியும் நல்லா பிசைஞ்சு வடை சுட்டோம்னா சூப்பராக வந்துடும். சாம்பாரை ரெண்டு பாக்ஸில் பேக் பண்ணி தர சொல்லி கேட்டாங்க. அதனால சின்னது ஒன்று பெருசு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுலேயுமே பேக் பண்ணிட்டு இருக்கேன். வடைக்கு சட்னி இல்லைன்னா சாம்பார் ஏதாவது ஒன்று தான் கொடுப்போம். இவங்க வந்து சாம்பார் கேட்டதுனால சாம்பார் வந்து அவங்களுக்கு கொடுக்குறேன். சாம்பார் எல்லாத்தையும் ஊற்றுனதுக்கு அப்புறமா அதில் கொஞ்சமாக கார்னிஷ் பண்ணுறதுக்காக கொத்தமல்லி தலையை வந்து கொஞ்சமாக தூவிக்கலாம். ஸோ இப்போ வந்து சாம்பாரை பேக் பண்ணி முடிச்சாச்சு. லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிட்டா அவ்வளோதான், ஒரு வேலை முடிஞ்சுது. மொத்தமாக முப்பத்தஞ்சு வடை வந்திருக்கு. ஸோ எல்லாத்தையுமே அவங்களுக்கே போட்டு கொடுக்க போகிறேன். ஸோ சூப்பராக வடையும் சுட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து நான் இந்த மாதிரி கவரில் தான் பேக் பண்ண போகிறேன். ஏன்னா கம்மியாக தானே இருக்குது. அவங்க ரெண்டு பேக்கிங்காக கேட்டதுனால தனித்தனியாக பேக் பண்ணணும். அலுமினியம் ஃபைல்னால் எல்லாத்தையும் ஒன்றா வச்சிடலாம். நார்மலாக சின்னதாக கேட்குற ஆர்டருக்கு எல்லாமே இந்த கவரில் தான் நாங்கள் பேக் பண்ணி கொடுப்போம். வடையை ரொம்ப சூடாக இருக்கிறப்ப பேக் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த ஆவி பட்டு ரொம்ப நமத்து போயிடும். கொஞ்சம் ஆற விட்டு அதுக்கப்புறம் தான் பேக் பண்ணணும். அப்படின்னா தான் கொஞ்சம் வந்து கிறிஸ்பியாக இருக்கும். வடை எப்படியுமே கொஞ்சம் போக போக கிறிஸ்பினஸ் வந்து கம்மியாக தான் ஆகும். சூடாக அப்படியே சாப்பிட்றப்ப தான் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் வந்து கவரில் போட்டு பேக் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். அவங்க வர்றதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் க்ளோஸ் பண்ணலை. அவங்க வந்ததுக்கப்புறம் தான் க்ளோஸ் பண்ணி வேறு ஒரு கவரில் வச்சு நம்ம கொடுக்கணும்.
சாம்பாரையும் வடைக்கு பக்கத்தில் கொண்டாந்து வச்சு ரெடியாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க கால் பண்ணுவாங்க. ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் அப்படின்னு நாங்கள் வர்றதுக்கு. ஸோ அதுக்குள்ளே இப்போ நம்ம பேக் பண்ணிவிட்டு கவரில் வச்சு ரெடி பண்ணி வைக்கணும். இந்த ஒர்க்கை நான் ஏன் பண்ணுறேன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன்று, எனக்கு வந்து வீட்டில் இருக்கிறது ரொம்ப போர் அடிக்கும், சமைக்கிறதுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், அதுதான். ரெண்டாவது விஷயம், அதுலேருந்து நமக்கு கொஞ்சம் ஏர்ன் பண்ணலாம். ஏன்னா வீட்டில் இருந்துட்டு ஏர்ன் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி தான். நம்ம வெளியில் போயிட்டு கஷ்டப்பட தேவையில்லை, அதுக்கு தான். இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, பிஸ்னஸுக்கு நம்ம கிராசரிஸ் வாங்குறோம் பார்த்தீங்களா, இந்த பருப்பு வகைகள் இதெல்லாமே அதை வந்து நம்ம வீட்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் வந்து ஒரு பெனிஃபிட் தானே. நம்ம வந்து தனியாக அதுக்குன்னே ஸ்பெண்ட் பண்ணுறப்ப நமக்கு வந்து மலை மாதிரி தெரியும். ஸோ இதுலேருந்து நம்ம யூஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும் தானே. ஸோ வந்து வந்து வாங்குறதுக்கு வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் இப்போ கொடுக்க போகிறேன். அவங்க வந்து வெளியில தான் நிற்கிறாங்க, இப்போ தான் வந்தாங்க. பசங்க என்னை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க அப்படின்ட்டுன்னு அவங்களுக்கு ஸ்ப்ரிங்க்லர் போட்டு விட்டுருந்தோம். அதில் வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க, ரொம்ப நேரமாக விளையாண்டுட்டு இருக்காங்க. சம்மர் அப்படிங்கிறதுனால வெளியில் வந்து பார்க்கில் இந்த மாதிரி ஸ்ப்ளாஷ் பேடெல்லாம் இருக்கும். இது வீட்லேயே நம்மளே ரெடி பண்ணிக்கலாம். சும்மா செடிக்கு தண்ணி விட்ட மாதிரியே ஆச்சு, பசங்க அதில் விளையாண்ட மாதிரி இருக்கும்.
டேய் தமிழ், என்னடா பண்ற?
மையே அப்படி பண்ணாத. சரி, என்னமோ பண்ண.
இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.